ஆரம்பிக்கும் முன்னரே ஸ்டிக்கர். புஸ்ஸி ஆனந்துக்கே விபூதி அடித்த விஜய் ரசிகர். பிறர் துன்பம் தன் துன்பம் பிஜிஎம் வேறு.
பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினால்.
2 நாள் வாடகைக்கு ஆம்புலன்ஸ் ஒன்றை எடுத்து அதில் விஜய் ஸ்டிக்கரை ஒட்டி புஸ்ஸி ஆனந்தை வைத்து இலவச ஆம்புலன்ஸ் சேவை வழங்குவதாக விஜய் ரசிகர் ஒருவர் செய்த மோசடி அம்பலமாகியுள்ளது. தூத்துக்குடியில் விஜய் மக்கள் இயக்கம் என்ற ஸ்டிக்கர் ஒட்டிய ஆம்புலன்ஸ் ஒன்றை புஸ்ஸி ஆனந்த் மக்களுக்கு அர்ப்பணிப்பது போன்ற புகைப்படங்கள் வெளியாகின. அந்த ஆம்புலன்ஸ் சாலையில் செல்லும்போது தலைவா படத்தின் பிஜிஎம் சாங்கோடு சமூக வலைதளங்களில் வைரலாக்கப்பட்டது. விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் இலவச ஆம்புலன்ஸ் சேவை வழங்கப்பட்டதாக அனைவரும் அறிந்த நிலையில் 2 நாட்களுக்கு பிறகு அந்த ஆம்புலன்ஸ் காணாமல் போனது. இதையடுத்து நடைபெற்ற விசாரணையில் சபின் என்ற விஜய் ரசிகர் ஒருவர் குமரி காருண்யா மருத்துவமனை ஆம்புலன்ஸை 2 நாள் வாடகைக்கு எடுத்து வந்து ஸ்டிக்கர் ஒட்டி மோசடி செய்தது தெரியவந்துள்ளது. பிரதான அரசியல் கட்சிகள் தங்களை பிரபலப்படுத்திக் கொள்ள ஸ்டிக்கர் ஒட்டி சர்ச்சை ஏற்பட்டு பெரும் அவமானங்களை சந்தித்தன. தற்போது கட்சி தொடங்குவதற்கு முன்பே இப்படி ஸ்டிக்கர் ஒட்டி விஜயின் பெயரையும் சேர்த்து கெடுத்துள்ளார் அந்த ரசிகர்.